அட என்னங்க, அதை தான் எங்களுக்கு தெரியுமே, நாங்கள் தான் சனி ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோமே. ஓ விரைய சனி கூட பரவாயில்லைங்க, இப்போ ஜென்ம சனின்னு போது நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிடும். இல்லைன்னா பிற்பகுதி அவங்க அவங்களோட இலக்கை அடைஞ்சிடுவாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட மீனும் இப்போ ஜென்ம சனியா இருக்கிறதுனால நம்மளுக்கு மனசை வந்து பார்த்தீங்கன்னா சனி ஏதாவது ஒன்றத்தை குடஞ்சிட்டே இருப்பான், கரப்பாம்பூச்சி மாதிரி. இது அது அது செவ்வாய் அப்படின்னா அவனை டீல் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். உன்ன மாதிரி உண்டா, நீ தான் எல்லாமே, நீ சூப்பர் டூப்பர் அப்படின்னா செவ்வாய் எங்க பிரீத்தி ஆயிடுவான். சனி ஓடி ஓடி உழைக்கிறோம், ரெஸ்டே கொடுக்க மாட்டோம், பயங்கர ஹார்ட் ஒர்க், சனி பிரீத்தி ஆயிடும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், மூணு பயிற்சியுமே முடிஞ்சிருச்சு. அதாவது ராகு கேது பயிற்சி முடிஞ்சிருச்சு, சனி பயிற்சி முடிஞ்சிருச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னா பயிற்சி ஆகி முடிச்சுட்டாங்க, அதனோட பலன்கள் நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அட என்னங்க, அதை தான் எங்களுக்கு தெரியுமே, நாங்கள் தான் சனி ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோமே. ஓ விரைய சனி கூட பரவாயில்லைங்க, இப்போ ஜென்ம சனின்னு போது நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிடுறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இதுக்குள்ளே நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க வரும்போது இந்த ஜென்ம சனி ஆரம்பிச்சதுலேருந்து மார்ச் இருபத்தி ஒம்பது தான் ஒரு பயிற்சி ஆனார், அதுக்குள்ளேயே எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சுய ஜாதகத்தை பொறுத்தும் உண்மைதான். பொதுவாக வந்து பாருங்க, நம்மளுக்கு ஜென்ம சனியினால அவங்க சொல்றது உண்மைதான். என்னன்னா நம்மளுக்கு மனதளவில் மந்த நிலை, உடல் அளவில் மந்த நிலை அப்படின்றது வரும். எதுவுமே பிடிக்காது, எது செஞ்சாலும் ஒரு இரிட்டபிலிட்டி, ஒரு டென்ஷனு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குங்க, எனக்கு சோம்பேறித்தனம் மேலோங்குது அப்படிம்பாங்க. பொதுவாக மீனம் குருனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால அவங்க வந்து பாருங்க நல்ல தேனி மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீனாக செயல்படக்கூடியவங்க. அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலை அப்படின்றது. ஏன்னா பிரச்சனை கொடுக்குறவன் யாரு? சனியாச்சே. என்ன வந்து சனியை வந்து நீ ஓவர்டேக் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? சனி வந்து கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது, சனி தடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தையே இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பியாண்ட் that சனியை வந்து ஓவர்டேக் பண்ணுறது ரொம்பவே ஈஸியான விஷயங்க. அதுவும் மீனம், மீனத்துக்கு சனி என்ன பண்ணுவார்? சூப்பராக செய்வார். சுயஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். பியாண்ட் that அவர் கோச்சார பிரகாரம் நிறைய நல் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு படிப்பினைகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. மீனம் சுறுசுறுப்பாக சுறுசுறுப்பாக அவங்க வேலையை பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய personalities. Everything perfect, rules, terms, norms, ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாமே அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு நீட் ஸ்கெட்ச் போடுவாங்க, அதை வந்து எக்ஸாக்டாக ப்ராபகேட் பண்ணி சக்ஸஸ் அப்படின்ற டெஸ்டினியை அடையக்கூடியவங்க தான் மீனம். தெளிவான சிந்தனை, நல்ல புத்தி, வேகமும் விவேகமும் கலந்த ஒரு குணம். இப்படி மீனத்தை பத்தி நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம். சுகபோகமான வாழ்க்கை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பொதுவாகவே மீனத்துல பிறந்தாலே ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்குங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒன்று முற்பகுதி இல்லைன்னா பிற்பகுதி அவங்க அவங்களோட இலக்கை அடைஞ்சிடுவாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட மீனம் இப்ப ஜென்ம சனியா இருக்கிறதுனால இந்த நம்மளுக்கு வந்து சனி பகவான் நம்மளை என்ன பண்ணுவாரு, நம்ம மனசை கிளீனா பிடிச்சிப்பாரு. நம்மளுக்குள்ள ஒரு வெறுப்பை ஏற்படுத்துவார், ஒரு டென்ஷனை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை, ஒரு விட்டேத்தியான ஃபீலிங், என்னடா வாழ்க்கை அப்படின்றது. சே உட்காந்துட்டே இருந்தா நல்லா இருக்குப்பா, ஆஃபீஸ் போவே பிடிக்கல, ஐயோ எங்கள் ஆஃபீஸில் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்குது, விட்டுடலாமான்னு நினைக்கிறேன், உட்கார வச்சுடுவார். ஸோ விட்டுடலாமான்னு நினைக்கிறேன், அந்த எண்ணத்தையே மாற்றிக்கோங்க. எந்த இடத்துல பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. இந்த ஆஃபீஸை விட்டு வேற ஆஃபீஸ் போகலான்னு நினைக்கிறேன், அதனால விட்டுடுறேன். வேற ஆஃபீஸ் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. என்னோட அனுபவம் என்ன, என்னோட நாலேஜ் என்ன, என்னோட குவாலிஃபிகேஷன் என்ன, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, என்னை யாரும் வந்து மதிக்க மாட்டேறாங்களே, இப்படி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். ஸோ அதனால இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது, நம்ம ஓடணும், ஓடிட்டே தான் இருக்கணும், நிற்கக்கூடாது. ஓகேங்களா? நின்றுட்டோம் அப்படின்னு சனி நம்மளை படுக்க வச்சுடுவார். இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது இருக்குங்க. எப்பயுமே நம்ம சுறுசுறுப்பாக தான் இருக்கணும். நம்ம சோம்பேறித்தனம் அப்படின்றத நம்ம மேலோங்க விடக்கூடாது. ஏன்னா இங்க சோம்பேறித்தனத்தை கொடுக்குறவன் சனி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுக்கினீங்க அப்படின்னாலே போதுமானதுங்க. பெருசா வந்து நம்ம வேற எதுவும் யோசிக்க வேண்டியதில்லை. கேது பன்னெண்டாம் பாவம், கேது பன்னெண்டாம் பாவத்துல இருக்கும்போது நம்மளுக்கு இறை உணர்வு, இறை ஆற்றல், இறை நிலை அடையணுன்ற எண்ணம் மேலோங்கும். நிறைய சாமி கும்பிடணும்னு தோணும், கூப்பிடுங்க. ஆனா சாமியே கதி அப்படின்னு இருக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வாழ்க்கையும் தேவை, வாழவும் வாழணும். உலகிய ஒரு என்ன சொல்றது குதூகலங்களும் உலகிய உலகத்துல இருக்க யோகங்களும் போகங்களும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் ஒரே முட்டா சாமியாரா போயிடுற மாதிரி ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். அதையும் கொஞ்சம் டேக்கிள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மற்றபடி வேற எதுவும் நம்மளுக்கு பெருசாக காம்ப்ளிகேஷன்ஸ் யோசிக்க வேண்டியதில்லை. இந்த மனதளவுல பாதிப்புன்றது மந்த நிலையினாலேயும் வரும், நம்ம சரௌண்டிங்ஸ்னாலேயும் வரும். அதாவது நம்மளோட நெய்பர்ஸ்னால நம்மளுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் வரலாம், நம்மளோட பிள்ளைங்களால வரலாம், நம்மளோட ஃபேமிலினால வரலாம். ஏன் நீங்கள் மீனராசி ஜென்னா இருந்தால் ஒய்ஃப்னால, ஒய்ஃபாக இருந்தீங்க, அதாவது லேடியாக இருந்தீங்களா நான் ஹஸ்பண்ட்னால, ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு மனசை வந்து பார்த்தீங்கன்னா சனி ஏதாவது ஒன்றத்தை குடஞ்சிட்டே இருப்பான். கரப்பாம்பூச்சி மாதிரி இது அது அது அதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். ஆக மொத்தம் என் மனசை வந்து ஸ்லக்கிஷ் பண்ணுவான். அவனோட டார்கெட் என்ன, என் மனசை வந்து ஒரு சோம்பேறித்தனப்படுத்தணும், மந்த நிலையை ஏற்படுத்தணும், எனக்கு உடல் அளவில் மந்த நிலையை ஏற்படுத்தணும். அந்த மந்த நிலை சனி தான் ஏற்படுத்துறான் அப்படின்றத தெரிஞ்சு ஓவர் கம் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதே மாதிரி சனிக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை கவனிக்காம நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா சனி கம்னாயிடுவான். இதுவும் ரொம்ப சிம்பிள், அவனோட சைக்காலஜி அது, புரியுதுங்களா? இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோ ஆஸ்ட்ராலஜி, ஆஸ்ட்ரோ சைக்காலஜி அப்படின்ற ரெண்டு மூணு விதமாக சொல்லுவாங்க. சைக்கோ ஆஸ்ட்ராலஜின்னு சில சொல்றது உண்டு, ஆனால் அதுக்கு பேர் வந்து ஆஸ்ட்ரோ சைக்காலஜி. ஸோ இது வந்து பாருங்க, நம்ம வந்து இந்த சைக்கலாஜிக்கலி கிரகாசியும் டீல் பண்ண முடியும். செவ்வாய் அப்படின்னா அவனை டீல் பண்றது ரொம்ப சிம்பிள். உன்ன மாதிரி உண்டா, நீ தான் எல்லாமே, நீ சூப்பர் டூப்பர் அப்படின்னா செவ்வாய் எங்க பிரீத்தி ஆயிடுவான். சனி ஓடி ஓடி உழைக்கிறோம், ரெஸ்டே கொடுக்க மாட்டோம், பயங்கர ஹார்ட் ஒர்க், சனி பிரீத்தி ஆயிடுவான். புரியுதுங்களா? இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து யோசிச்சோம் அப்படின்னா அந்த கிரகாசியும் நம்ம பசிஃபை பண்ண முடியும், கிரகங்களையும் நம்ம ஏமாற்ற முடியும். ஏமாத்துறதுன்றதை விட அவங்கள அமைதிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு இந்த ஆஸ்ட்ரோ சைக்காலஜி மூலியமா இந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதுக்கும் ஸ்பிரிச்சுவலி நம்ம பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் இல்லைங்க, சனியை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். மீன ராசி அன்பர்கள் இப்போ அஞ்சு வருஷத்துக்கு, இப்போ வந்து ரெண்டரை வருஷம் அவன் வந்து பாருங்க ஜென்ம சனியா இருக்கா, அடுத்து ரெண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாத சனியா இருப்பான். அஞ்சு வருஷமும் ஹனுமனை கெட்டியமா பிடிச்சிக்கோங்க. ஹனுமனை கெட்டியமா பிடிச்சிக்கிறது எப்படி? ரொம்ப சிம்பிள். நம்ம வாரந்தோறும் சனிக்கிழமை ஹனுமன் கோயிலுக்கு போங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும்போது ராமநாமம் சொல்லி சுத்தி வாங்க. ராம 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 ராமா அப்படின்னாலும் சுத்தி வாங்க. இல்லை ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் இப்படி சொல்லியும் சுத்தி வாங்க. இல்லையா பக்கத்துல நம்மளுக்கு வந்து பாருங்க ராமர் கோயில் இருக்கா, ராமரை போய் கும்பிடுங்க. இதெல்லாம் ஒண்ணு ஹனுமனை கும்பிடணும், இல்லைன்னா ஹனுமனோட கடவுளான ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை கும்பிடணும். எங்கெல்லாம் ராமனை கும்பிடுறாங்களோ அங்கெல்லாம் ஹனுமனோட கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும். எங்கெல்லாம் ஹனுமனோட கடாட்சம் இருக்கோ அங்கெல்லாம் சனி வந்து பாருங்க நூறு அடி தள்ளி நிற்பான். இது நிதர்சனமான உண்மை. இன்றளவும் உங்களுக்கு கலியுகத்துல நிதர்சனமா வாழக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா ஹனுமன். ஆக ஹனுமன் வழிபாடு அப்படின்றத பண்ணிக்கோங்க. இல்லைங்க நாங்க சிவ பூஜை செய்யறவங்க, சிவ வழிபாடு செய்யறவங்க இன்னும் உத்தமம். ஏன்னா சனி நிறைஞ்ச சிவபக்தன். ஏன்னா சனியும் நிறைஞ்ச சிவபக்தன், சனியினோட தாயார் சாயாதேவியும் நிறைஞ்ச சிவபக்தை. அப்ப யாரெல்லாம் சிவனை அதீதமா வழிபாடு பண்றாங்களோ அவங்க தலையில சனியினோட கை வந்து பாத்தீங்கன்னா ஆசிர்வாதம் பண்றதுக்கு இருக்குமே தவிர அவங்க முடிய பிடிக்கிறதுக்கு இருக்காது. தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேல நாங்க வேற என்னங்க பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நிறைய பேர் இருப்பாங்க சிவனடியார்கள். அவங்கெல்லாம் சிவனடியார்களாங்க. யார் சிவனை நோக்கி நம்பி சிவன் காலடியில் வந்துட்டாலோ அவங்களுக்கு ஈசன் மேலே பாசம் இருக்கு, பாசம் இல்லை அதெல்லாம் கணக்கு கிடையாது. நம்பி சிவனோட ஸ்தலத்துல வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சிவனடியார். புரியுதுங்களா? அவங்களுக்கு நம்ம பத்து பத்து ரூபாயை வச்சுக்கோங்க. ஆள் ஆளுக்கு பத்து பத்து ரூபாய் போட்டுப்போங்க. இல்லை அஞ்சு அஞ்சு ரூபாயை வச்சுக்கோங்க, ஆள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபாய் போட்டுப்போங்க. அது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம யாச்சகம் கேட்பாங்க பார்த்தீங்களா, ரோட்ல நிறைய முடவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு உடை வாங்கி கொடுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு டிஷர்ட் நூறுரூபா கொடுத்து வாங்கி கொடுங்க, ஒரு சாப்பாடு பொட்டில் ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுங்க, ஒரு வேட்டி ஒரு நூறுரூபா கொடுத்து வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. ஆதரவற்றவர்களுக்கு நம்ம ஏதோ ஒரு நாலு பேருக்கு இல்லை ஒருத்தவங்களுக்கு நம்மளோட பர்த்டேவா நாலு பேருக்கு நம்மளோட குழந்தைங்களோட பர்த்டேவா ஒரு நல்ல நாள் வருதா ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லோ இல்லை ஆதரவ ஆதரவற்ற இல்லோ இல்லை சிறுவர்களோட ஒரு ஆதரவற்ற இல்லோ எதையாவது போயிட்டு ஏதாவது ஒன்று சாப்பாடு வாங்கி கொடுங்க குழந்தைங்களுக்கு, நாலு நாலு இட்லி வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க. நம்மளுக்கு ஒரு சேரிட்டி அப்படின்றது கொடுங்க. சேரிட்டினா ஒரு தானம் தர்மம், அது கோயிலுக்கு கொடுத்தாலும் சரி, அன்னதானத்துக்கு கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லங்களுக்கு கொடுத்தாலும் சரி, ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்துக்கு கொடுத்தாலும் சரி, பத்து ரூபாய் கொடுங்க, நூறுரூபா கொடுங்க, ஐநூறுரூபா கொடுங்க, இது கொடுங்க. சனி அங்கே ஆட்டோமேட்டிக்காக பிரீத்தியாகவும் ஒன்றுமே உங்களை பண்ண மாட்டான். வழிபாடு ரீதியாகவும் சொல்லிட்டேன், சைக்கலாஜிக்கலையும் சொல்லிட்டேன், அதே மாதிரி பாருங்க நல்லது செய்யறதுலையும் சொல்லிட்டேன். சனி மட்டுங்க அவனோட காலகட்டம் நல்லா இல்லாத போதோ நல்லா இருக்க போதோ நம்ம என்ன நல்ல நல்லது செய்கிறோமோ, என்ன வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு ப்ளஸ் அப்படின்னு செய்கிறோமோ அதை கண்டிப்பாக திருப்பி கொடுப்பான். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆக மீனம் வழிபாடு உங்களை முழுசும் மாற்றும். அதுக்கும் மேலே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.